ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன செய்றீங்க? சாப்பிட்டாச்சா? டீ எல்லாம் குடிச்சாச்சா? இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்றுட்டா பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு. இன்றைக்கு சம்பா அரிசி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொன்னி அரிசி சோறு இன்றைக்கு வடிச்சிருக்கிறேன். இன்றைக்கு கடையில் போனால் சம்பா அரிசி குத்தரிசி எதுவுமே இல்லை. இந்த அண்ணா சொன்னார் இது பொன்னி அரிசி நல்லா இருக்கும், வாங்கி சமைச்சு பாருங்கன்னு சொல்லி அதோட வாங்கி கொண்டு வந்துட்டேன். இது இந்திய அரிசின்னு சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா பொன்னி அரிசி சோறு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க மீனில் குழம்பு வச்சுக்கணும் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. அப்படி சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா திருக்க மீன் குழம்பு. அதுக்கு பிறகு இன்றைக்கு கங்குன் கீரி ஒன்று வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் சூப்பராக எண்ணெய் போட்டாச்சு தெரியுமா. அங்கால சின்னவாட பால் சொதி இருக்கு. இது இவ்வளோ தான் இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? திருக்க மீன் குழம்பு சும்மா வேற லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு நண்பர்களே. அதுக்கு பிறகு பொன்னி அரிசி நல்லா இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் இந்த பாஸ்மதி அரிசி அதை மாதிரி அதுலேருந்து ஒரு கொஞ்சம் நீளம் குறைவாக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது இவ்வளோ தான் இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு. நீங்க எல்லாம் சாப்பிட்டாச்சா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.